ஓம் நமோ நாராயணாய. நாலாயிர திவ்ய பிரபந்தம் NaachiyaarThirumozhi Aindhaam Thirumozhi Paadal 6. பிரபந்தத்தில் இது 550வது பாடல். எத்திசையும் அமரர் பணிந்தேத்து மிருடீகேசன் வலி செய்ய முத்தன்ன வெண்முறுவற் செய்ய வாயும் முலையும் அழகழிந்தேன் நான் கொத்தலர் காவில் மணித்தடங்கண் படை கொள்ளும் இளங்குயிலே என் தத்துவனை வர கூகிற்று யாகிற்றலையல்லால் கைமாறிலேனே.
NaachiyaarThirumozhi Thirumozhi 5 பாடல் 6. எல்லா திசைகளிலும் தேவர்கள் வணங்கி துதிக்கும்படியான பெருமை வாய்ந்த கண்டாருடைய இந்திரியங்களையெல்லாம் கொள்ளை கொள்ளுபவனுமான எம்பெருமான், முத்துப்போல் வெளுத்த முறுவலும் சிவந்த அதரமும் முலைகளும் ஆகிய இவை அழகு அழிந்ததாம்படி விகாரப்பட்டேன். பூங்கொத்துகளானவை மலரும் இடமான சோலையிலே அழகான ஒரு இடத்திலே உறங்குகின்ற சிறு குயிலே, நான் உயிர்த்திருப்பதற்கு மூல காரணமான அவ்வெம்பெருமானை இங்கே வரும்படி கூவவல்லையேயானால் என் வாழ்நாள் உள்ள அளவும் என் தலையை உன் காலிலே வைத்திருப்பது தவிர வேறொரு பிரத்யுபகாரம் செய்ய அறியேன். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். That Lord Narayanan, who is prayed and praised in all directions by the demigods, and the one who is capable of captivating the senses of those who see him, and hence called as Hrishikeshan. I, Sri Andal, lost my beauty in smile of pearl-like teeth, red lips and chest. Hey Cuckoo, who is sleeping in the richly blossomed beautiful garden, that I was born and still alive only because of him, and hence if you can convey this to my Lord by cooing, I shall stay indebted to you whole of my life by always keeping my head unto your feet, as other than this I don't know of any means to pay back my thankfulness to you. Sri Andal Tiruvadikale Charanam.